வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் ஸ்கூலுக்கு போயிட்டு வர குழந்தைங்களுக்கு சட்டுன்னு சீக்கிரமாக செஞ்சு தரக்கூடிய இந்த ஸ்வீட்டை நம்ம பார்க்கலாம். இது செய்ய கோதுமை மாவு ஒரு டம்ளர் கோதுமை மாவு எடுத்துக்கலாம். அதில் எள்ளு கொஞ்சம் தூவிக்கலாம். இதில் அரை டம்ளருக்கு மேலே கொஞ்சம் அதிகமாக ரவை எடுத்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இந்த ரவையை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கிட்டு எடுத்து வச்ச கோதுமை மாவோட சேர்த்துக்கலாம். அது கூடவே ஏலக்காய், நம்மளுக்கு தேவைன்னா கேஷ்யூ நட் இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். முக்கால் கப் சர்க்கரையை ஆட் பண்ணிக்கலாம். இது கூட நல்லா சாஃப்டாக இந்த ரவை கச்சாயம் வர்றதுக்கு கொஞ்சமாக வாழைப்பழம் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் பிசைஞ்சு எடுத்துக்கணும். நல்லா பிசைஞ்சு எடுத்து இதை வேணும்னா நம்ம பேக்கிங் சோடா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம காய்ந்த எண்ணெயில் பொரித்து எடுத்தோம் அப்படின்னா ஸ்வீட்டான நல்லா டேஸ்டியான ரவை கச்சாயம் நம்மளுக்கு ரெடி. இது குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும், ஹெல்த்தியானதும் கூட. செஞ்சு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.